கிட்டத்தட்ட வந்து பத்தாண்டுகளாக எங்களுடைய தமிழ்நாடு பாண்டிச்சேரி கூட்டமைப்பு தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ விஸ்வபாரத் மக்கள் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியில் இருக்குது.
விஸ்வகர்மா சமுதாயம் வளர்க விஸ்வபாரத் மக்கள் கட்சி. எங்களுடைய தலைமை வந்து ஐயா எடப்பாடியார் தலைமையில் கட்சிக்கு ஆதரவு தந்துள்ளோம். அதே.
நமது பொதுச் செயலாளர் பாபுஜி அவர்களுக்கும் அவருடைய ஆணைக்கிணங்க அனைத்து கட்சி நிர்வாகிகள், எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் சார்பாக நாங்கள் முடிவெடுத்த நிலையில் ஏடிஎம்கே கூட நாங்கள் இணைந்து செயல்படுவோம்.
ஜெய் விஸ்வகர்மா. விஸ்வபாரத் மக்கள் கட்சி விஸ்வகர்மா மக்களுக்காகவே உருவான ஒரு சமுதாய கட்சி. விஸ்வபாரத் மக்கள் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் ஸ்ரீல ஸ்ரீ சிவசண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற பொதுக்குழுவில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாம் விஸ்வபாரத் மக்கள் கட்சியாகிய நாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நமது ஒத்துழைப்பை, ஆதரவை கொடுத்துள்ளோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது மக்களால் நான், மக்களுக்காகவே நான், மக்களுடன் நான் என்று வாழ்ந்த ஒரு மாபெரும் ஆளுமையை தலைமையாக கொண்ட இயக்கம். அந்த இயக்கத்திற்கு இப்போது செந்தமிழர் நமது எடப்பாடி ஐயா அவர்களின் வழி வழிநடத்துதலின்படி, எஸ்பி வேலுமணி அண்ணா அவர்களின் வழிநடத்துதலின்படி கட்சி மிகவும் திறமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நமது தமிழகத்தை காக்கும் ஒரே ஒரு கட்சி என்றால் அது நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டுமே.